ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதங்கிறது ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம். இந்த மாதம் அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் முக்கியமான கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. அந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்கார நேர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி கிரக பயிற்சின்னு சொல்கிறல, அது என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ரொம்பவே வலுவான முக்கியமான கிரகமாக சொல்லப்படக்கூடிய குரு பகவான் தான் வந்து பயிற்சியாக போகிறாரு. குரு பகவான் பயிற்சி ஆகிறதா அவ்வளோ முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ முக்கியமானது தான். இந்த பழமொழி எல்லாருமே நாம் கேள்விப்பட்டிருப்போம், குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்ட்டு. இந்த பழமொழிக்கேற்ப குரு பகவானுடைய பார்வை பலன் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. குரு பகவானுடைய இருப்பிடமும் பார்வை பலனும் ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், கஷ்டத்தையும் கொடுக்கும். அவங்கவுங்க ராசிக்கு குரு பகவான் எப்படி அமைந்திருக்கிறாரோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். அந்த வகையில் இப்போ நடக்கக்கூடிய குரு பயிற்சினால உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட மீன ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளில் குரு வலுவாக இருக்கிறதுனால இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பெறக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஆண்டில் குரு பயிற்சி வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு நடக்க இருக்கு. அதை தொடர்ந்து திருக்கணிதப்படி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு குரு பயிற்சி நிகழ்கிறது. இந்த பயிற்சியில் குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னா ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு செல்றாரு.
மிதுனம் குரு பகவானுடைய நட்பு கிரகமான புதனுடைய வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் இருக்கிறதுனால குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை துலா ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்ப ராசிலையும் பதிகிறது. இந்த மாதிரி பதிகிறதுனால இந்த அடிப்படையில் சனி ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கிரகசார மாற்றாரங்களுடைய அடிப்படையில் பன்னிரு ராசிகளுக்கான குரு பயிற்சி பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரப்படுது. இந்த நிலையில தான் இந்த குரு பயிற்சி மீன ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு ஜாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பயிற்சியில் வலுவாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில விஷயங்கள் வந்து உறுதியாக நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிலிருந்து தப்பிப்பதற்காக சில பரிகாரங்களும் செய்யணும். அது என்னங்கிறதும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருந்த குரு பகவான் தற்போது நான்காவது இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த சமயத்தில் அவருடைய விசேஷ பார்வையான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களில் பதிகிறது. இந்த அமைப்பு உங்களுக்கு சாதங்கள் அதிகரித்து சங்கடங்கள் குறையும் என்பது காட்டப்படுது. அதே சமயம் உங்களுடைய செயல்லையும் வார்த்தையிலையும் நிதானம் இருந்தால் மட்டுமே இந்த குரு பயிற்சியில் நல்லவை நிலைக்கும். அதனால் உங்களுடைய செயல்லையும் வார்த்தையிலையும் நிதானம் இருக்கணும். எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லவன் நிலைக்கும். அதை நினைவில் கொள்வது ரொம்ப ரொம்ப ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு எச்சரிக்கை ஸ்டேட்மெண்ட் இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் அலுவலக ரீதியாக பார்க்கும்போது உங்களோட ராசிக்கு அலுவலகத்தில் சீரான போக்கானது நிலவும். அதே சமயம் நேரான உழைப்பும் நேரடி கவனமும் இருந்தால் எதிர்பார்க்கக்கூடிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயம் வரும். அது மட்டும் இல்லாமல் யாருடைய தனிப்பட்ட தவறையும் பெரிதுபடுத்த வேண்டாம். அனுபவம் மிக்கவர்களை அனுசரித்து செல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் குழப்பங்கள் வந்து நீங்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த சங்கடங்கள் வந்து தீரும். வரவு உங்களுக்கு சீராகும். வாரிசுகளிடம் வீண் கண்டிப்பு வேண்டாம். வீண் கண்டிப்பு இருந்தால் அது உங்களுக்கு பெருத்த நஷ்டமாக மாறும். சுபகாரியங்களில் ஆடம்பரம் தவிருங்க. வாழ்க்கை துணை உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு.
ஆக்சுவலி இந்த குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்ச்சியானது ஏற்படும். நேரடி கவனமும் நேர்மையும் மிக மிக முக்கியம். வர்த்தக கடன்களில் அலட்சியம் வந்து காட்டக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு அனுகூலமான போக்கானது நிலவும். மேல் அதிகாரிகளோடு நீங்கள் இந்த டைம் பேசும்போது வீண் ரோசம் தவிருங்க, அது உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அரசியலில் உள்ளவர்களுக்கு அகலக்கால் வைக்க வேண்டாம். மீறி வைத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். வாக்குறுதிகள் எதுவும் தர வேண்டாம். அதெல்லாம் தர்றதுக்கு முன்னாடி பல முறை யோசிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. புறம் பேசுபவரை புறந்தள்ளி நடங்க. கலைஞர்கள் உங்களுக்கு படைப்பாளிகள் கணிசமான வாய்ப்புகளை பெறுவீங்க. சிறிய பொறுப்பானாலும் சின்சியராக செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மாணவர்கள் கூட நீங்கள் பெற்றோர் ஆசிரியருடைய வழிகாட்டுதலை அவசியம் கேளுங்க, இல்லைன்னா அது உங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்புறம் வாகன பழுதலாக இருந்ததுன்னா அதை உடனுக்குடனே சீர் செய்யுங்க. அப்போ தான் தலைவலி, தூக்கமின்மை, மன அழுத்தம், ரத்த அழுத்தம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படாமல் உபதைகள் இல்லாமல் இருக்கும். நீங்கள் மாருதி வழிபாடு மகிழ்ச்சி நிலைக்க செய்யும். நவக்கிரகங்களில் சூரியனை ஆராதிப்பது வாழ்வை வெளிச்சமாக்கும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் உங்களோட ராசிக்கு செய்ய வேண்டும். இதுதாங்க உங்களோட ராசிக்கு குரு பயிற்சி பலனாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு என்ன சொல்ல போகிறோன்னா, இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்து இருக்குது. குரு பகவானுக்கு செய்யக்கூடிய இந்த பரிகார முறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணுங்க. தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாகவும் நடைபெறுவதற்கு குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். வியாழக்கிழமையில குரு ஹோரையில நல்ல நேரத்தில் குருவிற்குரிய கோலத்தை வடகிழக்கு திசையில வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு இயந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டுல கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரியை நூற்றி எட்டு முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். இது ஒரு பரிகாரம், இதை செய்து பயன்பெறுங்க. அப்புறம் ரெண்டாவது, வியாழக்கிழமையன்று வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபாடு செய்தால் நல்லது. வியாழனன்று குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிவித்து புஷ்பரகம் வெண்முல்லை மலர்களால் அலங்கரித்து குருவுக்குரிய மூல மந்திரத்தினை ஓதி அரச சாமத்தினால் வேள்வி செய்து கடலைப்பொடி அன்னத்தால் அகதி செய்து அஷ்டோத்தர அர்ச்சனை செய்து தூப தீப நெய்வேத்தியம் ஆகியவற்றை செய்து அடன ராகத்தில் குருவுக்குரிய கீர்த்தனைகளை பாடி வணங்கணும். இதை செய்தாலும் குரு கிரகதோஷம் நீங்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து குருவுடைய அருளை வந்து பெற்றுக்கோங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே முக்கியமான பரிகாரம். ஸோ செய்து கண்டிப்பாக பயன்பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ராசிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி குரு பகவானால் நன்மைகள் கிடைக்குங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.